இன்றைக்கு சமைக்கிறோம், சாப்பிட்றோம். இது வந்து பாறை மீன். இப்போ தக்காளி சேர்ப்போம். சின்ன சின்ன ஆசை.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கறிமிளகாய்.
இது அந்த ஜோக் மாதிரி, this is potato.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
மீன் குழம்புக்கு வந்து பிரதானமானதே புளி. ம் உண்மையாவே எப்படி இருக்கு?
நல்லா இல்லை.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
மன்னார்ல உங்களுக்கு முதலாவது சமையல் வீடியோவா இது வந்து இப்படி புளி நல்லா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
ரைட், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முதல் முதலாக நம்மளோட சேனல்ல கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட காணொலிகள் போட்டிருக்கோம். முதல் முதலாக ஒரு சமையல் வீடியோ நம்மளோட சேனல்ல வந்து உங்களுக்காக காட்ட போறோம்.
இன்றைக்கு சமைக்கிறோம், சாப்பிட்றோம்.
சமைக்கிறோம், இன்றைக்கு சாப்பிட்றோம். இன்றைக்கு என்ன சமைக்க போறோம் சார்?
இன்றைக்கு இறால் பொரியல்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கும்பலா மீன், ரைட்? இந்த கும்பலா மீனும் இறாலும் வந்து பார்த்தீங்கன்னா கரவலையில பிடிச்சது ரெண்டுமே. கரவலை மீன் பிடி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் பிடிச்ச மீனும் அதில் பிடிச்ச இறாலும் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கு யார் சமையல்காரர்னு கேட்டீங்கன்னா நான் இல்லை, எனக்கு சமையலை பற்றி பெருசாக தெரியாது. இனிமேல் தான் சமைச்சு பழக போறோம். யார் சமையல்காரர் இன்றைக்கு?
நான் தான்.
சீஃப் குக் பார்த்தீங்கன்னா ஆஷா தான். எங்களோட சேனலுக்கு இன்றைக்கு தான் நீங்கள் முதல் முதல்ல வாரீங்க அப்படின்னு சொன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். மன்னார்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கும்பலா மீன் கறி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்றத இன்றைக்கு சமைச்சு பார்த்தலாம்.
இறால் பொரியல்
வாங்க வீடியோக்குள்ள
போயிடலாம். சரி, முதல்ல நாம என்ன செய்ய போறோம்னா மீனை இறாலையும் வெட்டி கழுவி வடிவா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ முதல்ல நம்ம மீனை வெட்டி எடுப்போம். அரவிந்த், நம்ம அப்போதைக்கு காட்டினது கும்பலா மீன்ல. இது வந்து பாறை மீன். இது குட்டி பாறை.
ஆரம்பிங்க.
இந்த பாறை வந்து இவ்வளவு பெருசா போகும். இந்த காலை நான் வெட்டுவோம். இது இறால் தானே, வெட்டிட்டு இந்த இந்த தோலை இப்படி.
அதே என்ன ஒரு நாள் வந்து கொஞ்சம் கருப்பா இருந்தது, இது வந்து கொஞ்சம் வெள்ளையா இருக்கு.
அது வந்து இந்த மனுஷங்கள கருப்பு வெள்ளை இருக்கிற மாதிரி தான் போல இருக்கு.
ஆ, உங்களும் என்னைய மாதிரி. நீங்க வந்து நீங்க வந்து கருப்பு, நான் வந்து வெள்ளை, அப்படித்தானே?
அப்படியும் வச்சுக்கலாம்.
ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க. பார்க்க பார்க்க பசிக்குது பசிக்குது.
இதை க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் இப்போ கஷ்டம்.
அப்புறம் சமைக்கிறது ஈஸியா?
சமைக்கிற டக்குன்னு முடிஞ்சிடும்.
சமைக்கிறது ஈஸி தான், ஆனால் அதை விட சாப்பிட்றது சரியான ஈஸி தெரியுமா சார்?
ம் சரி அரவிந்த், இப்போ நம்ம மீனை வெட்டியாச்சு. இப்போ நம்ம வடிவா தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தண்ணியில் வடிவா நீட்டாக கழுவி எடுப்போம். ம் செதில்லாம் இருக்கும். ரெண்டு மூணு தண்ணியில் கழுவணும் மீன்.
மீன், இறால் எல்லாம் இருக்குது.
என்ன வாழையில எப்படி வாழையில எப்படி என்ன இந்த வாழையில தான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு வாழையில தேவை. என்ன சமையலில் போக போகிறோம். என்ன மீன்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, பட் நீட்டாக செஞ்சாச்சு தானே. முதலாவது வீடியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க, ரைட்? ஸோ மன்னாரில் உங்களுக்கு முதலாவது சமையல் வீடியோவா இது வந்து இப்படி புளி நடந்து எல்லாரும் சொல்லுவாங்க வீட்டில். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கறிமிளகாய்
இது அந்த ஜோக் மாதிரி, this is potato.
தானேப்பா.
இல்லை, மீன் குழம்புக்கு வந்து இன்றைக்கு கரை மிளகாயும் போட்டு தாளிச்சு தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன்.
ஸோ
இப்போ நம்ம முதல் வெங்காயத்தை பிரித்து எடுப்போம். இப்போ நம்ம வெங்காயத்தை இப்படியே நீட்டு நீட்டாக வெட்டி எடுப்போம் கறிக்கு. அடுத்தது நம்ம தக்காளி பழத்தை வெட்டி எடுப்போம். மீன் குழம்புக்கு தக்காளி பழம் போட்டு சமைச்சா நல்ல டேஸ்டாக இருக்கும். தக்காளி பழம், புளி. மீன் குழம்புக்கு வந்து பிரதானமானதே புளி. புளி விட்டு சமைச்சாதான் அந்த மீன் குழம்பு மீன் குழம்பு மாதிரி இருக்கும். நல்லா கொஞ்சம் இன்றைக்கு அரவிந்த் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. நம்ம கறி மிளகாயும் போடுறதால ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுப்போம். கறி மிளகாயை நம்ம வந்து இப்போ மீன் குழம்புல போட்டு சமைக்கும்போது முழுசாக போட்டால் நமக்கு வந்து அந்த கொஞ்சம் தானே எண்ணெய் விட்டு நம்ம முதலாக வதக்குவோம். அதனால் வந்து கொஞ்சம் சின்னதாக வெட்டினா தான் வெங்காயத்தோடு சேர்ந்து இதுவும் கொஞ்சம் வதங்கி வரும். நாலாக கீறிட்டு இதை இப்படி கீறி விட்டோம்னா சரி. இப்போ நம்ம சமையலுக்கு மீனை வெட்டி கழுவி எடுத்து வச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி பழம், மீன் குழம்பு வந்து கறி மிளகா போட்டு தான் வைக்க போகிறோம். கறி மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் எடுத்தாச்சு. இனி நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல நம்ம கொஞ்சம் விறகு தூளை போடுவோம். அப்போ தான் அடுப்பு டக்குன்னு எரியும். போட்டு இன்றைக்கி விறகு அடுப்புலாம் சமைக்கிற கேஸ் எல்லாம் இல்லை இன்றைக்கி. இன்றைக்கி விறகு அடுப்பில் மீன் குழம்பு வச்சு இப்போ விறகு வைப்போம். இது தென்னை மரத்தில் வரும் பன்னாடை, பன்னாடை அது சட்டியெல்லாம் இப்போ குழம்பு வைக்க போகிறோம். இப்போ சட்டி நல்லா சூடாயிட்டு முதல்ல நம்ம எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். சரி, இப்போ நம்ம முதலாக வந்து வெங்காயத்தை போடுவோம். என்ன வெங்காயத்தை முதலாக போடுவோம். வெங்காயம், வெள்ளைப்பூடு, அடுத்தது வந்து வெங்காயம் வதங்கும் போதே கறி மிளகா பச்சை மிளகா போடுவோம். அப்போ தான் கொஞ்சம் அதோட சேர்ந்து நமக்கு நல்லா வதங்கும். அதனால் வந்து இப்போ கறி மிளகாயும் போடுவோம். நம்ம கறி மிளகா போட்டு தான் இன்றைக்கி மீன் குழம்பு ஆக்க போகிறோம். அடுத்தது கருவேப்பிலை. இது வந்து வெந்தயம், நச்சீரகம், பெருஞ்சீரகம். இது நல்ல வாசமாக இருக்கும் கறிக்கு. கறி மிளகா நல்லா சேர்ந்து வெங்காயத்தோட நல்லா வதங்கி வரட்டும். இப்போ முதலாக வந்து நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம். கறி மிளகாயும் போட்டிருக்கோம் தானே, இப்போ கொஞ்சம் குறைப்பா உரைப்பாக இருக்கும். அதனால் வந்து அளவாக மிளகாத்தூளை போடுவோம். அடுத்தது வந்து முக்கியமானது மீன் குழம்புக்கு வந்து பிரதானமானதே புளி. புளி இல்லாமல் மீன் குழம்பு வச்சா அந்த மீன் குழம்பு வந்து சுவையாகவே இருக்காது. அதனால் வந்து ரெண்டாவது தடவை எடுத்த பாலில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்டா, இந்த புளியை வந்து நல்லா கரைச்சி விடுவோம். சரியா? வச்சுட்டு தண்ணி பாலில் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். வதங்கிட்டு தானே நல்லா. இப்போ தக்காளி சேர்ப்போம். தக்காளி சேர்த்து எல்லாம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது வந்து இதுக்குள்ளே மீனுக்குள்ளே மிளகாத்தூள் போட்டாச்சு. ரெண்டாம் பாலில் வந்து புளியையும் பிணைஞ்சி இப்போ நம்ம இதோட சேர்த்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து உப்பு. சரியா? சேர்த்துட்டு நம்ம வடிவா அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் சேர்ப்போம். எல்லாம் உப்பு புளி சேர்ற மாதிரி சேர்த்து விடுவோம். இங்கால தக்காளி பழம் எல்லாம் பாருங்க, நல்ல ப்ரௌன் கலர்ல நல்லா வதங்கிட்டு நல்லா இருந்தா கறி மிளகா எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்டா, கறியை சரி இப்போ நம்ம மிளகாத்தூள் எல்லாம் போட்டு ஊற்றிட்டு வந்தானே, இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு கறியை மூடி வைப்போம். நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை நல்லா எரிச்சு விடுவோம். சரி, இப்போ நம்ம கறி வந்து மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆயிட்டு தானே, இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா கொதிக்குதா என்ன கட்டம் மட்டும் திறந்து பார்ப்போம். அவசரத்துக்கு இல்லதான் உதவி இருக்கு.
ஏ நல்லா கறி கொதிச்சு வந்திருக்குங்க. நல்லா மீன் இப்போ இது நல்லா கொதிச்சு தானே. இப்போ இன்னும் ஒரு வேலை மட்டும் நம்ம செய்ய வேண்டியிருக்கு.
ம் இறால் அப்போ
இல்லை இல்லை இப்போ என்ன இதுக்கு நம்ம ரெண்டாம் பால் மட்டும்தானே விட்டோம், முதலாம் பால் விடவே இல்லையே.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போ நம்ம இதுக்கு கொஞ்சமா முதலாம் பால் விடுவோம். நல்லா முதலாம் பால் விட்டுட்டு மீனை போட்டு ஆகவும் போட்டு அப்படி இப்படி நம்ம கிண்டுனோண்டா மீனெல்லாம் பிஞ்சு பிஞ்சு வந்துடும், முழு முழுசு முழுசா இருக்காது, மீன் உடைஞ்சு போயிடும்.
ம் ஆ உடைஞ்சிரும் மீன். ஓகே,
அதனால வந்து லேசாக செஞ்சுட்டு
கும்பலா மீன் கறி ரெடி ஆகுது. சோறு ரெடி ஆகிட்டு ரைஸ் குக்கரில் நொறுக்க போகிறோம் வச்சு.
இதை நல்ல ஒரு பத்து நிமிஷம் திரும்ப ஒருக்கா ஒருக்கா விட்டோம்டா அதுக்கு பிறகு நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது.
இன்னொரு பத்து நிமிஷம். ஆ ரைட். இப்போ முதலாவது சமையல் வீடியோ எப்படி இருக்கு, நமக்கு என்ன கமெண்ட் சொல்கிறாங்கன்னு பார்ப்பேன். எப்படி சொல்ல போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க, அதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். வேற ஒன்றுமே.
என்னத்தை எதை சேர்க்கணும், மற்றது வந்து என்னத்தை சேர்க்கக்கூடாது, மற்றது வந்து எனக்கும் வந்து அந்த அளவுக்கெல்லாம் சமையல் தெரியும் அப்படின்னு இல்லை.
ம்
சில வேளை வந்து நானும் சமைக்கிறதுல வந்து ஏதாவது பிழை விட்டுருந்தா இது இது சேர்க்கணும், இது இப்படி சமைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்களும் எனக்கு சொல்லித்தாங்கண்ணே.
அது சரி. ஏழு வருஷமா நான் தான் கஷ்டப்படுறேன். நீங்களா சொல்லிக்கலையா திருத்தினீங்கன்னா நல்ல சாப்பாடு சாப்பிடலாம்.
ம் ஏழு வருஷமா கஷ்டப்படுறாராம்.
என்ன சார்?
ம் உண்மையை சொல்லுங்க, நான் சமை
சரி, ஆசா நல்லா சமைப்பா, சுடுதண்ணி நல்லா வைப்பா, அடுப்பு பற்ற வைப்பா, கேஸ் ஆன் பண்ணுவா. மற்ற உண்மையை சொல்லுவா.
உண்மையை சொல்லுங்க அரவிந்த்.
இல்லை இல்லை சும்மா சொன்ன ஜோக்கு சொன்னா உண்மையாவே ஆஷா நல்லா சமைப்பா. உண்மை.
திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா அரவிந்த் கறியை இப்படி வெந்திருக்குண்டு. இந்த
அப்பா மீன் குழம்பு மீன் குழம்பு தானே.
ம் கும்பலா மீன் கறி இன்றைக்கு.
கும்பலா மீன் கறி நொறுக்குறோம் இன்றைக்கு.
அதுவும் இல்லாம இந்த இந்த மீனை பாருங்க, இது பாறை மீன். இப்போ கறி மிளகாய் எல்லாம் பாருங்களேன், அப்படியே சாப்பாடோட வச்சு சாப்பிட்டா சும்மா அந்த மாதிரி லேசாக அந்த குழம்பு மட்டும் உப்பு புளியெல்லாம் அளவா இருக்காண்டு பார்ப்போம்.
ம்
ம் எல்லாமே அளவா இருக்கு.
நல்லா இருக்கா? வந்துடும் தாங்க. பாருங்க வாரம் பாருங்க.
வா
அப்பா தாங்கப்பா,
ம் பொய் சொல்லவா சுடா நான் ஊதி தரேன்.
சுட போகுதுப்பா.
கையதாங்க, உண்மையை சொல்லுங்க. வீடியோ கால் சொல்ல வேணா, உண்மையை சொல்லுங்க. இந்த கறி மிளகா தக்காளி பழம்லாம் போட்டு
நல்லா இருக்குப்பா. ஏன் நல்லா இருக்கு சொல்லுங்க பாப்போம். வித்தியாசமான ஒரு டேஸ்டா இருக்கு. என்ன காரணம்டா, ஒரு உரைப்போட சேர்ந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஆ ரைட்டு.
கொஞ்சம் நல்லா சுள்ளுண்டு ஒரு உரைப்பெண்ண
வளமையாக மீன் கறி நாங்கள் வீட்டில் வைக்கும்போது அப்படின்னு சொன்னால் மீனை பொரிச்சு கறி வைக்கிறது ஜாஸ்தி. ஏன்னா எனக்கு அப்படி தான் மீன் சாப்பிட்றது விருப்பம்ன்றதால அப்படி செய்வாங்க. ஆனால் இன்றைக்கு என்னென்னு சொன்னால் அந்த மீன் கறி வந்து கொஞ்சம் அந்த கறிமிளகாவோட டேஸ்ட்டும் சேர்ந்து அந்த ஒரு வித்தியாசமான தக்காளி பழம்லாம் சேர்ந்ததால ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
தக்காளி பழம்
இது வெள்ளை சோறு தானே, சிவப்பரி சோறோட வெள்ளை சோறோட இந்த கறியை ஊற்றி சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்களா அரவிந்த், கறி நல்லா அப்படியே வத்தி இந்த இஞ்ச மட் இஞ்ச அளவு இருந்தது கறி. இப்போ கறி நல்லா வத்தி மீன் குழம்பு தெரிகிற அளவுக்கு இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இனி அவ்வளோதான். கொஞ்சம் குழம்போட இறக்கு கொண்டேங்கண்ணே.
ஓகே, கும்ளா மீன் கறி ரெடி.
இப்போ நம்ம இதை இறக்கிடுவேனே,
ம்
இதில் வைப்போமா?
ம்
ம் சரி, இன்னொரு சமையல் இருக்கு.
என்னப்பா இன்னொண்டா?
ஓ, இது வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்த இறால். இதை வந்து சின்னாக்கில் செஞ்சிருவோம். இறாலுக்கு வந்து உப்பு மஞ்சள் தூளும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இதை அப்படியே வைப்போம். முதலாவது அடுப்பில் லேசாக அவியட்டும். அதுக்கு பிறகு எண்ணெய் விடுவோம். கறி மிளகாய் பார்த்தீங்களா ரவி? கொஞ்சம் வெங்காயம் போடுவோம். ஒரு பச்சை மிளகாய், குட்டீஸுக்கு தானே, அதனால் ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை. குறைப்பாக இருந்தால் சின்னாக்கள் சாப்பிட மாட்டாங்கன்ட்டு தான் கணக்கு உரைப்பும் போட இல்லாது, கொஞ்சமாக போடுவோம். நிறைய கூட உரைப்பு போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஒரு நிமிஷத்தில் இது நம்ம எடுத்தோம்னா சரி. சரி, இது இதே கறி மிளகாயும் சேர்த்து தக்காளி பழம் இது
சரி, ஓகே, சாப்பிடுமா சார்?
சாப்பிட்டு பார்த்துங்க.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. ரைட், ஓகே. என்ன வெள்ளை சோறும் கும்பலா மீன் தானா? சுட சுட இருக்கா?
சாப்பிட்டு பார்த்து எத்தனை மார்க்ஸ்ன்னு சொல்லுங்கண்ணே.
சாப்பிட்டு சொல்லுவோம்.
சமைக்க தெரியான்னு சொன்னீங்க தானே, கொஞ்சம் சாப்பிட்டு
இதுல எல்லாம் வந்து சமையல் இருக்கிற விஷயத்தை விட இந்த வெள்ளை சோறோட வெறும் குழம்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த குழம்பை தனியாக வச்சு சாப்பிட்டு பார்த்தாலே டேஸ்ட் தெரிஞ்சிடும். வாய் ஊறுது எனக்கு உண்மையாகவே. சாப்பிட போகிறோம், வாய் ஊறுது. உங்களுக்கு வாய் ஊறும்னு நினைக்கிறேன்.
அரவிந்தே சொல்லட்டேண்ணே. அரவிந்த் நீங்களே சொல்லுங்க. ம்
நல்லா இருக்கு.
ம்
நான் சாப்பிட்றேன்றதுக்காகயோ இல்லாட்டி வீடியோன்றதை தாண்டி உரைப்போட இருக்கு. நான் வளமையாக சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்ச மீன் தான் சாப்பிடுவேன். அது எனக்கு கூட பிடிக்கும். இந்த மாதிரி கறியில் அது இந்த உரைப்பான கறியோட சேர்த்து சாப்பிட்றோம். மார்க்ஸ் தரஞ்சிருங்க பார்ப்போம். தொண்ணூறு மார்க்ஸ் தரப்போகிறோம் ஆசாக்கு.
ரைட், ஓகே. இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் சார், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
மற்றது வந்து இப்போ நாங்கள் இந்த வீடியோஸ் இப்படி செய்யும் போது, சமையல் செய்யும் போது நல்லா இருக்கான்றதை நீங்கள் மறக்காம சொல்லுங்கள்.
நல்லா இருக்கான்னு கேளுங்க.
இப்போ நல்லா இருக்கா, நாங்கள் செஞ்ச வீடியோ நல்லா இருக்குதா, இல்லாட்டி நாங்கள் இப்படி போட்டிருக்க வீடியோ நல்லா இருக்கா அப்படின்றதையும் வந்து மறக்காம சொல்லுங்க. ஏன்னா எங்களுக்கு முதல் முறை அனுபவம் அப்படின்றதால நீங்கள் வந்து நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும் இது எப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இல்லாட்டி இந்த கறியை கூட நாங்கள் செஞ்ச முறை இல்லாமல் வேறு முறைகள், எனக்கு சமையலை பற்றி ஆஷா தான் செஞ்ச எல்லாமே முதல் முறையாக என்ன சொல்கிறது, ரெண்டு சின்ன ஆக்களும் சாப்பாடு கொடுக்காம நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவ எல்லாரும் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க புளிப்பாட்டி தான் சாப்பிடணும். அதோட ஆக்களை விட்டுருக்குது. நல்லா இருக்கு, உண்மையாகவே நல்லா இருக்குது. சும்மா ஆசாக சொல்லணும் அப்படிலாம் இல்லை.
இந்த கறி மிளகாயிர டேஸ்ட் அப்படியே தெரியுதுண்ணே.
குழம்புல கறிமிளகா டேஸ்ட் அப்படியே தெரியுது மீனோட சேர்ந்து.
நான் எப்படி சமைக்கிறது உண்மையாவே ஒரு தனி சுவை.
ம்
பழமையா வைக்கிற நம்ம மீன் குழம்பு மாதிரி இல்லாம.
எனக்கு ஒரு புது விஷயம் என்ன சொன்னால், வளமையாக ஆசை சமைப்பா, நான் என்ன செய்வேன், சமைச்சு முடிய கோப்பையில சாப்பிட்றது. இன்றைக்கு ஆஷாவோட இருந்து ஃபுல் வீடியோவும் பார்த்து ஷூட் பண்ணி எடுத்து காட்டுறேன்னு என்னென்ன விளையாட்டுலாம் இருக்குன்னு சொல்லி அளவுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு பத்து வீடியோ போகிற நானும் சமைக்கலாம் நினைக்கிறேன் சார்.
ம்
மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஆ மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம் உடன் மீன் தானே.
என்ன இந்த இது இந்த இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் குழம்பு தான். இந்த குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, குழம்புல தான் முழு டேஸ்ட்டுமே இருக்கும். கொஞ்சம் குழம்புடைய ஆசா.
ம்
சரி, சொல்லி முடிப்புமா சார் வீடியோவை?
ம் ம் அவங்களும் கனநேரமா பார்த்தா
ஆ காணையம் பார்த்தாங்கன்னா அப்புறம் வயிற்று வலிக்கும் நமக்கு. சரி,
தராம சாப்பிட்றீங்களே யோசிக்க போறாங்க.
ஓகே. உங்களுக்கெல்லாம் காட்டி காட்டி நாங்கள் சாப்பிட்றதுனால சில நேரத்தில் உங்களுக்கு வயிறு வலிக்கும். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்து அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களை சேனலுக்கு நீங்கள் இன்றைக்கு தான் முதல் முதலாக வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக மேக்ஸிமம் நான் பெருசாக வந்திருக்க மாட்டேன், ஆஷா தான் ஃபுல்லாக இருந்திருக்கா முதல் முதலாக எங்களோட சேனலில், இந்த இந்த சேனலில்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
உண்மையாக வித்தியாசமான ஒரு அனுபவம் எங்களுக்கு. இப்போ நாங்கள் இந்த வீடியோ போடுறோம் அப்படின்றதால கட்டாயமாக நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணி விடுங்க.
இவ்வளோ நேரம் எங்களோட வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் இதில் ஏதாவது வந்து சமையலில் வந்து ஏதாவது நான் சேர்த்துக்கொள்ளணும், இல்லாட்டி வந்து இப்படி செய்யாமல் வித்தியாசமாக செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும், எல்லா விஷயத்தையுமே கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.
சரி, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல சமையல் வீடியோ இல்லாட்டி பயணம் சம்மந்த காரணம் வீடியோ உங்களை சந்திக்கலாம். இனிமேல் வந்து MR LOCAL ARAVINTH அப்படின்னு நம்ம சேனலில் வந்து ஆஷாவும் அடிக்கடி வந்து வீடியோஸில் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது.
வரப்போறா.
சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றோம். இந்த வீடியோ ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பாய்.